ஒரு ஃபீனிக்ஸ் பறவை, அரியா பருவத்திலேயே கதாநாயகி. ஆனால் பல காலம் வெற்றியை அறியவே இல்லை. தோல்விகள் இவருக்கு தொடர்கதை, அவமானங்கள் இவருக்கு வழித்துணை. ராசி இல்லை என்று இவரை ஒதுக்கியவர்கள் சில பேர், ரகசியமாய் கிண்டல் செய்தவர்கள் பல பேர். வெற்றி என்னும் அரண்மனைக்குள் உள்ளே நுழைய முடியாமல் வெற்றி அரண்மனையின் கோட்டை கதவுகளை தட்டிக்கொண்டே இருந்த இவர் உழைப்பால் நடிப்பால் கோட்டையின் கதவுகளை உடைத்து ராங் சென்டிமெண்டை தூள் தூளாக்க விட்ட இந்திய சினிமாவின் மகாராணி, வெற்றி சாதனைகளின் ராஜமாதா. நடிகர் திலகம் Sivaji, Rajini, Kamal, Prabhu, Sarathkumar, Balakrishna, Venkatesh, doctor Rajasekar, junior N T R, Prabhas Prabhas, Vishnuvardhan, Siva Shivarajkumar, Mammootty, Mohanlal, Amitabh Bachchan வரை நாயகியாக நடித்த ஒரே நாயகி இவர்தான். இவரது வெற்றிக்கு அடித்தளமிட்டது கேப்டன் பிரபாகரன். கேப்டன் பிரபாகரனை வெற்றி படமாக்கியது இவரது ஆட்டமும் பாட்டமும். அன்று ரஜினியிடம் வயசானாலும் இன்னும் அழகும் ஸ்டைலும் குறையவே இல்லை என்று சூப்பர் ஸ்டாரை பார்த்து இவர் சொன்னாலும் இன்றும் இது இவருக்கும் பொருந்தும். திருமதி ரம்யா கிருஷ்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் இந்த ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து கேட்டு I am just speechless. Thank you for the lovely introduction. இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி நான் தமிழில் ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாமல் அப்புறம் தெலுங்கில் போய் அஹ், நடிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். அந்த டைம் தான் எனக்கு கேப்டன் பிரபாகர் வாய்ப்பு வந்தது. மெயின் ஹீரோயின் இல்லை, ஆனால் செகண்ட் ஹீரோயின் அந்த மாதிரி ஒரு ரோல் தான். ஆனால் அந்த படம் எனக்கு கொடுத்த வெற்றியும் பேரும், அதுக்கப்புறம் நான் பதினஞ்சு பதினஞ்சு வருஷமோ பத்து வருஷத்துக்கு அப்புறம் படையப்பா பண்ணுறேன். அது வரைக்கும் அந்த ஆட்டமா தேரோட்டமான்ற பாட்டு இப்போ வரைக்கும் எங்கே போனாலும் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் ஒரு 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 ஃபேடே ஆகாத அதே பாப்புலாரிட்டி. ரிலீஸ் ஆன அப்புறம் அந்த அப்போ அந்த சாங்க்கு எவ்வளோ ஒரு பேரும் புகழும் வந்ததோ அது இப்போ வரைக்கும் அந்த பாட்டுக்கு இருக்குது, எனக்கும் இருக்குது. அண்டு நிறைய ரசிகர்கள் அந்த பாட்டு அஹ், பார்த்து எனக்கு ரசிகர்கள் ஆனவர்களும் இருக்காங்க. அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த செல்வமணி சாருக்கும் கேப்டன் இன்னைக்கு I miss him the most today. இன்னைக்கு அவர் இருந்திருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். அவர் எங்கே இருந்தாலும் இந்த படம் திருப்பி ரிலீஸ் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் ஆனால் அப்போ எவ்வளோ வெற்றி பெற்றது பெற்றதோ அதை விட டபுள் மடங்கு பெ- வெற்றி பெற அவர் மேலேருந்து வாழ்த்துவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் அண்ட் கேப்டன் குட்டி கேப்டன் பிரபாகர் இங்கே இருக்கிறதுல I am very happy. I seen them as children. வளர்ந்து இவ்வளோ பெருசாகி ஒரு பார்ட்டியை லீட் பண்ணி பாலிட்டிஷியனாக வேற இப்போ இருக்காரு. All the best you. இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் நான் பேசின ஸ்பீச்லேயே இதுதான் கொஞ்சம் லெங்க்திய ஸ்பீச். பட் எல்லாருக்கும் வணக்கம் and so happy to be here. All the best Selvamani sir, Rocket, another big hit, and thank you, thank you so much.
திரையுலகம் திரையுலகினர் நல்ல முறையில் படங்களை தயாரித்து பணியாற்றி அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று நடப்பு தயாரிப்பாளர்கள் சங்கத்தில் பொருளாளராக பொறுப்புடன் பெப்சியுடன் இணைந்து நல்ல முறையில் செயலாற்றி வருபவர் எழுத்தாளர் தயாரிப்பாளர் திரு தனஞ்சயன் சார் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இவ்வளோ ஒரு லாங்கான ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இவ்வளோ என்டர்டெய்னிங்காக இருக்கிறதுக்கு இந்த ஆங்கரும் ஒரு காரணம். அவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அருமையான இன்ட்ரடக்ஷன். அதுவும் பர்டிகுலராக ரம்யா கிருஷ்ணன் மேமுக்கு கொடுத்த இன்ட்ரடக்ஷன் மேம் எழுதி வாங்கிக்கலாம் முதல்ல, சர்டிஃபிகேட் மாதிரி இருந்ததில்ல. அத்தனை ஹீரோஸ்க்கு நீங்கள் ஹீரோ ஹீரோயினாக நடிச்சிருக்கீங்க அப்படின்னு அவங்க அவ்வளோ ரிசர்ச் பண்ணி உங்களை பற்றி எழுதியிருக்காங்க. நீங்கள் வரல மேடம், உண்மையிலேயே உங்கள் ரெண்டு சாங்கும் போட்டாங்க, எல்லாரும் பார்த்து அசந்துட்டோம். அந்த இந்த படத்துலேருந்து இந்த ரெண்டு பாடல் காட்சி பார்த்து எல்லாரும் வந்து இந்த படத்தை கண்டிப்பாக திரையரங்கில் பார்க்கணும்னு டிசைட் பண்ணியாச்சு. அவ்வளோ யூத்ஃபுல்லாக அவ்வளோ அருமையாக நீங்கள் டான்ஸ் பண்ணி கலக்கியிருந்தீங்க. அந்த மாதிரி ஒரு கலக்கல் டான்ஸு, ஆட்டமாக தேரோட்டமாக்கு முன்னாடி அந்த சாங்கும் சரி. செல்வமணி சார், இந்த வருஷம் வந்து மிக முக்கியமான வருஷம் இந்தியன் சினிமாவில். இந்தியன் சினிமாவே கொண்டாடும் ஷோலே படத்துடைய ஐம்பதாவது வருடம் ரீ ரிலீஸ் ஆகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். தமிழ் சினிமாவுடைய ஷோலேவா எல்லோரும் கொண்டாடுற இந்த கேப்டன் பிரபாகரன் படம் வந்து இப்போ திருப்பி இங்கே ரிலீஸ் ஆகிறது வந்து மிகவும் மிக சிறப்பாக நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம காலங்காலமாக நம்ம கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் ஒரு ஷோலே மாதிரி ஒரு படம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நம்ம கேப்டன் பிரபாகரன் படத்தை சொல்லுவோம். அவ்வளோ பிரம்மாண்டமான படைப்பு. அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ உழைப்புன்னு. இந்த படத்தை நான் ஒரு பத்து தடவை பார்த்துருப்பேன். ஒவ்வொரு டைமும் பார்க்கும்போதும் பிரமிப்பு பிரமிப்பு தான் வரும். இப்படிப்பட்ட ஒரு படைப்பை எடுக்கிறதுக்கு, அதுவும் ரெண்டாவது படமாக எடுக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, இவ்வளோ பெரிய உச்சத்தில் ஒரு படத்தை எடுத்த பிறகு அடுத்து ஒரு படத்தை பீட் பண்ணுறதே கஷ்டம் உங்களுக்கு. அதுதான் சிக்கலில் போய் மாட்டுச்சு உங்களை. இந்த படத்துடைய மாபெரும் வெற்றி தான் உங்களுடைய சிக்கலே. அந்த ரமேஷ் சிப்பிக்கும் அதே பிரச்சனை தான் வந்தது. ரமேஷ் சிப்பி அவர்களுக்கு வந்து ஷோலே படத்துக்கு பிறகு அவர் இன்னொரு உச்சத்தை கொடுக்கவே முடியல, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணார். உங்களுக்கும் அதே ஸ்ட்ரகிள் தான் வந்துடுச்சு. அந்த ஸ்ட்ரகிளை தான் நீங்கள் வந்து அடுத்தடுத்து என்னென்ன பண்ணலாம், ஏன்னா இவ்வளோ பெரிய உச்சம் அடைஞ்சிட்டுமே நம்ம என்ன பண்ணுறது தெரியாமல் தான் நீங்கள் ஒரு சிக்கலை போய் மாட்டிட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை மிகப்பெரிய சிக்கலில் விட்ட ஒரு மாபெரும் வெற்றி படம் தான் கேப்டன் பிரபாகரன். எப்படி ரமேஷ் சிப்பி அவர்களுக்கு ஷோலே படத்துக்கு பிறகு பெரிய பெரிய படங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அமையலையோ, அந்த மாதிரி நீங்களும் வந்து ஒரு உச்சத்தில் போய் உட்காந்துட்டீங்க. அவ்வளோ மாபெரும் வெற்றி படமாக என்றைக்குமே பேசப்படுற ஒரு படமாக பண்ணியிருக்கீங்க. அந்த படத்தினோட வில்லனாக இருக்கிற நம்முடைய மன்சூர் அலிகான் சாரை வாழ்த்தணும். இன்றைக்கும் அதே லுக்கில் இருக்கார். எப்படி சார் அது அதே யூத்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறீங்க? மேடத்தை மட்டும் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க, நீங்களும் அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறீங்களே, அதுதான் ரொம்ப ஆச்சரியம்.
அதாவது எக்ஸ்ட்ரா உடம்பெல்லாம் போடாமல் ரொம்ப குண்டாலாம் ஆகாமல் அப்படி அப்படி நிற்கிறீங்க பாருங்கள். அது நடுவில் ஈஸ்வரன் அதெல்லாம் வேஷம்லாம் போட்டு டான்ஸ் ஆடுறீங்க, ரீல்ஸ் போடுறீங்க, அப்புறம் என்னென்னமோ பண்ணுறீங்க. எப்படியெல்லாம் பண்ணுறீங்க நீங்கள், என்ன அட்டுழியமெல்லாம் பண்ணுவீங்களோ தெரியல. உங்களை விட்டால் வந்து ஃப்ரீயாக விடக்கூடாது, நடிச்சிட்டே இருக்கணும் நீங்கள். இல்லைன்னா தமிழ் சினிமாவில் இண்டிபெண்ட்டாக என்னென்னமோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு கலாட்டா பண்ணுவீங்க போல இருக்குது. அவ்வளோ ஆக்டிவான ஒரு நடிகர். இந்த படத்தில் அந்த வில்லத்தனம் மன்சூர் அலிகான் சாரை பாராட்டணும். நம்மளுக்கு எப்படி இந்தியன் சினிமாவில் ஷோலே படம் மூலமாக அம்ஜத் கானை ஒரு மாபெரும் வில்லனா இந்தியன் சினிமாவே கொண்டாடிச்சோ, அதே மாதிரி இன்னைக்கு வரையும் நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு மாபெரும் நடிகர் தான் மன்சூர் அலிகான் சார். அவருக்கு நம்ம எல்லாம் வாழ்த்து சொல்லணும். மன்சூர் அலிகான் சார், உங்களுடைய இந்த படத்தில் அந்த கொடுத்த ஒரு முயற்சி உழைப்பு இருக்குல்ல, அது வந்து ஒரு என்ன சொல்றது, இண்டிவிஜுவலிஸ்டிக் ஒரு உழைப்பு கொடுக்க வச்சாரு, அதுதான் சொல்கிறேன். ஆனால் அம்ஜத் கான் அம்ஜத் கானுக்கு எப்படி ஒரு நேம் இருக்குமோ, காலங்காலமாக உங்களுக்கு captain prabhakaran இருக்கிற வரையும் உங்களுக்கும் அந்த பேர் இருக்கும். மன்சூர் அலிகான் சார், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இளையராஜா சாரோட மியூசிக்கை பற்றி பேசினாங்க, பாடல்களும் சரி, இந்த படத்தினுடைய ராஜராஜன் சாருடைய கேமரா ஒர்க்கும் சரி, எல்லாருமே லியாக்கத் அலிகான் சாருடைய டயலாக் சொல்லவே வேணாம், ஒவ்வொரு வசனங்களுமே வந்து அவ்வளோ பஞ்ச் பஞ்சாக எல்லாமே பிரமாதமான ஒரு உழைப்பு. அண்ட் இதில் எல்லாருமே கூடி வந்ததுக்கு காரணமே கேப்டன் கேப்டன் சார் தான். கேப்டன் விஜயகாந்த் சார் இல்லைன்னா இந்த படமே இல்லை. இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் எடுக்கணும், அதில் அவர் ஹீரோவாக நடித்து அவங்க டீமில் தயாரித்து அந்த படம் அவருடைய நூறாவது படமாக வர்றது, இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் எடுக்கணும், அந்த படத்தை வந்து இவ்வளோ பெரிய வெற்றி படமாக மாற்றுறதுக்கு எல்லாமே காரணம் வந்து கேப்டன் சார் தான். அந்த கேப்டன் சாருடைய ரெப்ரசன்டேட்டிவாக இன்றைக்கி ஒரு கேப்டன், குட்டி கேப்டன் வந்திருக்காரு. கேப்டன் விஜய் பிரபாகரனுக்கு வாழ்த்துக்கள். இந்த படமும் இந்த ரீ ரிலீஸும் ஒரு பெரிய வெற்றி படமாக மாறி கேப்டன் அவர்களுடைய புகழ் மாலையில் இன்னொரு மாலையாக வரணும். அதுதான் நம்ம கொடுக்குற ஒரு ட்ரிபியூட்டாக நான் பார்க்குறேன். இந்த படத்தினுடைய ரீ ரிலீஸ் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரீ ரிலீஸ் வெற்றி அப்படின்னா கில்லி படத்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போது இந்த ரீ ரிலீஸ் வரப்போகிற இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் இருபத்தி ரெண்டாம் தேதி வர இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறி விஜயகாந்த் சாரை காலங்காலமாக பேசுகிற மாதிரி ஒரு படமாக வெற்றி படமாக வரணும். அதுதான் வந்து அவருக்கு கொடுக்குற ட்ரிபியூட், தமிழர்கள் கொடுக்குற ட்ரிபியூட்டாக இருக்கும். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும்னு கார்த்திக்கு வாழ்த்து சொல்கிறேன். அண்ட் இந்த படம், இந்த விழா இவ்வளோ சிறப்பாக நடந்துட்டுருக்கு, இவ்வளோ பேர் வந்து பங்காற்ற வராங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் கேப்டன் தான். அந்த கேப்டனை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இந்த படமும் இந்த ரீலீஸும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். செல்வமணி சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படைப்பு இருக்கிற மாதிரி பார்க்குற மாதிரி எல்லாரும் பார்த்துட்டே இருப்பாங்க, உங்களை கொண்டாடிட்டே இருப்பாங்க. மீண்டும் நன்றி, வாய்ப்புக்கு நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. Thank you.
வெற்றி வந்தபோதும் பண்பாகவும் அன்பாகவும் நடந்து கொண்டவர், தோல்வி வந்தபோதும் துவளாமல் தைரியமாகவும் வீரமாகவும் விளங்கி வருபவர். தீயினால் காய்ந்த புற்கள் கருகி எரியலாம், எரிந்து கருகலாம், ஆனால் தங்கம் சுட்டாலும் ஜொலிக்கும், சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். தங்கத்தை போன்ற உயர்ந்த குணமும் சங்கை போன்ற வெண்மையான நேர்மையான குணமும் கொண்ட எங்கள் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் இணை செயலாளர் திரு லிங்குசாமி அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். செல்வமணி சார்கிட்ட பேசும்போது சோலே படம் தான் இந்த படத்துக்கு இன்ஸ்பிரேஷன் சொல்லி சொன்னாங்க. நைன்டி ஒனில் அந்த படம் வந்து நான் காலேஜ் படிக்கும்போது இந்த படத்தை நான் பார்க்குறேன். எங்கள் பெரிய அண்ணன் வந்து விஜயகாந்த் சாருடைய பயங்கரமான ஃபேன். ஆனால் நான் ரஜினி சாருடைய ஃபேனு. ஆனால் இந்த படம் பார்த்துட்டு எனக்கு பயம் வந்துடுச்சு. விஜயகாந்த் சார் ரஜினி சார்லாம் தாண்டி போயிடுவாரோ, என்ன இப்படி ஒரு படம், இப்படி ஒரு ஆக்ஷன் பிளாக்கு, இப்படி ஒரு படமாக இருக்காது. போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட்டு பர்டிகுலராக முப்பத்தி மூணு வருஷமாச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகி. விஜயகாந்த் சார் வர்றது முப்பத்தி மூணாவது நிமிஷத்தில் படத்தில் வருவார். என் ரெண்டு படம் தான் ஆச்சரியமாக இருக்கும். ஒரு சிபிஐ டைரி குரூப்னு ஒரு படம் ஃபஸ்ட்டு வந்து பில்டப் பண்ணி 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 ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி ஒரு ஹீரோ வரும்போது இருக்கிற பெப்பு இருக்குல்ல, கைதியில் வந்து சிரஞ்சீவி சாருக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட் இருக்கும். அந்த காலை கழுத்தில் போட்டு அந்த ஒரு டாலர் வந்து கிளக் அப்படி இழுத்த உடனே ஒரு ஆக்ஷன் ஒன்று வரும். அதே மாதிரி ஒரு மூடு கிரியேட் பண்ணி ஒரு அந்த வண்டியிலேருந்து இறங்கி அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட் இருக்குல்ல, நான் வந்து ரன்னில் சப்வே ஃபைட்லாம் கிரியேட் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஆக்ஷன் பிளாக்கு. ஸ்கிரிப்டை பற்றி பேசும்போது கேப்டன் பாபா நான் அவாய்ட் பண்ணி பேசவே முடியாது. நான் சொல்கிறது பிரம்மாண்டம் மட்டும் இல்லை, ஒரு படம் ஒரு வீரப்பனை பிடிக்கணும் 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 அதை நோக்கி போகுது. வீரப்பனை பிடிச்சாச்சு, ஆனால் வீரப்பனை சுட்டுட்டாங்க. வீரப்பனை பிடிச்சதோட படம் முடியும் தான் நினைப்போம், அதுக்கப்புறம் ஒரு படம் ஓடும். இது வந்து ஃபேமிலி படங்களில் சம்சார மின்சாரம். ஒரு படம் ஒரு குடும்பம் சேரணும் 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 இருந்து கடைசியில் வேறொரு ட்விஸ்ட் ஒன்று வரும். அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் படத்தில், ஒரு பிரம்மாண்டமான படத்தில் நான் பார்த்து பிரமித்த ஒரு ஸ்கிரிப்டுனா அது கேப்டன் பிரபாகரன். இப்போ பார்க்கும்போது அப்படியே ஊரில் உட்காந்து படம் பார்த்தப்ப அந்த செகண்ட் ஷோவில் வெளியில் சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா, அந்த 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 மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு வாசம் இருக்கிற எந்த படமும் வந்து அப்படி தான் இருக்கும். அந்த ஆட்டமாக தேரோட்டமாக சாங்கெல்லாம் அப்படி இருக்கும். தேட்டரில் எல்லாமே புதுசு. அந்த லைட்டு வந்து தலையில் கட்டி அந்த கட்டிட்டு வர அந்த இது, அந்த மொத மொதல் யூஸ் பண்ண அந்த கன்னு. ஒரு படம் ஏன் புதுசு, இன்றைக்கி புஷ்பா படம் வந்தது வந்து பார்த்தா இந்த படத்தோட இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருக்குது. அவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. இந்த படத்தோட டயலாக்ஸு, இந்த படத்தோட வில்லன் அம்ஜத் கான் எப்படி அங்கே அப்படியோ அந்த மாதிரி. இந்த படத்தை இவ்வளோ பிரம்மாண்டமாக எடுக்கிறதுக்கு காரணமாக அந்த இப்ராஹிம் ராவுத்தர், அவரை பற்றிலாம் கேள்விப்படும்போது சப்ஜெக்ட் வந்து அவ்வளோ அற்புதமாக கேட்பாங்க, அவ்வளோ அற்புதமாக நாலேஜ் இருக்குன்னு சொல்லுவாங்க. விஜயகாந்த் சார் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து அவங்க அவங்களுக்கு வந்த ஒரு க்ரௌடு இருக்குல்ல, யார் யாரோ நான் எங்கெங்கேயோ கேட்பேன், படத்தில் ஹீரோவாக நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் ரியல் லைஃப்பில் அப்படி ஒரு ஹீரோ வந்து அந்த வீரம், அவருடைய துணிச்சல், எத்தனை இடங்கள்ல அவரை பற்றி பேசுறதுனால கேள்விப்பட்டுட்டு அப்படி ஒரு பெரிய பிரமிப்பு இருக்கும் அவங்க மேலே. அந்த குடும்பத்திலேருந்து விஜய் பிரபாகர் வந்திருக்காங்க. அவங்களுக்கான அவங்க செஞ்ச எல்லா விஷயமும் உங்களுக்கு பின்னாடியும் வாழ்நாள் மொத்தமும் அப்படி பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி உயரத்தை கண்டிப்பாக தொடணும். பிரம்மாண்டம்னா படத்தில் மட்டும் இல்லை, கேரட்லேயும் செல்வமணி சார் எனக்கு பிரதர் மாதிரி. அவரோட உழைப்பில் பிரம்மாண்டம், அவருடைய நேர்மையில் பிரம்மாண்டம், அவருடைய கேரக்டரைசேஷன் வந்து கேள்விப்படும்போது அவர் என்கிட்ட பல இன்சிடென்ட் சொல்லும் போதெல்லாம் பல விஷயங்கள் அவர் வந்து அவருடைய அவ்வளோ உச்சத்தில் இருப்பாங்க. அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு கேரக்டர் அவர். எனக்கு வந்து லைஃப்பில் என்னுடைய எல்லா விஷயங்களப்பையும் அவரோட தான் போய் நிற்பேன். சமீபத்தில் நிறைய அவரோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். வாழ்க்கை மொத்தமும் அவங்க கூட இருப்போம். இந்த விழாவில் என்னையும் அழைச்சதுக்கு முருகதாஸ் சொன்ன மாதிரி முருகதாஸ் அடிக்கடி இந்த படத்துக்கு உதாரணம் சொல்லிகிட்டே இருப்பார். அதை வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட்டை பற்றி நிறைய நேரங்களில் பேசியிருக்கார். ஒரு சில படங்களில் தான் விஜயகாந்த் சாருக்கு வந்து ஒரு லேண்ட்மார்க் படமாக இருக்கிற படங்களில் மிக முக்கியமான படம், லுக் வைஸாக எல்லாத்துலேயுமே. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு பிறகு ரமணா, உங்கள் படம் சின்ன கவுண்டர், சத்திரியன், அப்படி விஜயகாந்த் சார் வந்து மாற்றி விடுற ஒரு சில படங்கள்னு இருக்கும். அப்படி கேப்டன் பிரபாகரனுக்கு முன்னும் பின்னும் சொல்கிற அளவுக்கு இருக்கலாம். இந்திய தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான படத்தை கொடுத்த எங்களுடைய எங்களுடைய கேப்டன் தான் எங்களுக்கு எப்பயுமே செல்வமணி சார். அவங்களுக்கு நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். கண்டிப்பாக இந்த படம் ரீ ரிலீஸ் அப்போ நானும் சார் எல்லாம் சேர்ந்து இந்த படத்தை மறுபடியும் பார்ப்போம். வாழ்த்துக்கள் சார், நன்றி.
இன்னைக்கு திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் அக்யூஸ்ட் படத்தின் கதாநாயகர் ஹீரோ உதயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
மேடையில் உள்ளவங்க எல்லா பெரியவங்களுக்கெல்லாம் வணக்கம். எல்லாம் லெஜண்ட்ஸாக இருக்காங்க. அஹ் நான் தான் சும்மா வச்சா சார் இங்கே இருக்குது இல்லையே. ஸோ பத்திரிகை மீடியா நண்பர்களுக்கு எல்லாருக்கும் நான் வணக்கம். கேப்டன் பிரபாகரன் படம் வந்து நான் வந்து சின்ன வயசில் சூப்பர்கீத் தேட்டர்னு ஒரு ப்ரிவியூ தேட்டர் இருக்குது சார். சூப்பர்கீத் ப்ரிவியூ தேட்டரில் நான் கேப்டன் பிரபாகரன் வந்து ப்ரிவியூ பார்த்தேன் எங்கள் அப்பாவோட. ஸோ இன்றைக்கி வந்து அந்த விழாவில் வந்து எனக்கு பேசுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கேப்டன் வந்து எங்களுக்கு எனக்கு வந்து எப்படி பர்சனல்னா என்ன சொல்கிறது, அவர் வந்து இப்போது எனக்கு சின்ன வயசில் எனக்கு ஃபோன் பண்ணி நிறையா விஷயங்கள் வந்து அப்போ அந்த டைமில் வந்து நான் சினிமா வந்ததுக்கப்புறம் நீ டான்ஸ் கிளாஸ் போனியா, ஃபைட் கிளாஸ் போனியா, கரெக்டாக போறியா அப்படின்னு வந்து எனக்கு எப்பயுமே எனக்கு சொல்லிகிட்டே இருப்பார். அப்பா கிட்டே பேசி கேட்பாங்க. ஸோ அது மாதிரி அதுக்கப்புறம் நடிகர் சங்கம் வந்ததுக்கப்புறம் கேப்டன் வந்து அவங்க கூட ரொம்ப க்ளோஸாக எல்லாருமே வந்து அவரை மாதிரி ஒரு ரியல் ஹீரோ வாழ்க்கையில் நம்ம பார்க்கவே முடியாது. கேப்டன் தான் ரியல் ஹீரோ.
இந்த தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, அவர் ரியல் ஹீரோ. அவரை மாதிரி ஒரு மனசு நாங்கள் கூட இருந்து பழகியிருக்கோம், பார்த்துருக்குறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேப்டன். அந்த கேப்டன் பிரபாகரன் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ரிப்பீட்டடாக அந்த படம் பார்த்துருக்கேன். நான் சின்ன வயசில் ரிப்பீட்டடாக படம் பார்த்துருக்கோம் நிறையா வாட்டி. செல்வமணி சார்னாலே எங்களுக்கு வந்து ஃபோன்லலாம் நிறையா வந்து அப்பாவுக்கு வந்து நிறையா ஃபோன் கால்ஸ்லாம் வரும். சில இடத்துல இருந்து. அப்போது வந்து அந்த படம் அந்த மாதிரி ஒரு சர்ச்சையான படம்னா அது செல்வமணி சாரோட படமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நான் ரசித்து பார்த்துருக்கோம். அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதாவது இப்போ கேப்டன் அவ்வளோ மிஸ் பண்ணுறோம். நான் சின்ன கேப்டனாக வந்து எங்கள் விஜய் பிரபாகரன் பிரதரை பார்க்குறேன். ஸோ அவர் நிச்சயமாக அவர் ஒரு பெரிய இடத்துக்கு வரணும். எங்கள் கேப்டனுக்கு எடுத்து சின்ன கேப்டனும் அது இந்த இடத்துக்கு வரணுன்றது என்னுடைய ஆசை. அதே மாதிரி செல்வமணி சார், செல்வமணி சார் வந்து அவரை வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, அவர் வந்து ஒரு கேப்டன் எப்படியோ அப்படி ஒரு இது வந்து இங்கே இப்போ இண்டஸ்ட்ரிக்கு உண்மையான கேப்டன் செல்வமணி சார் தான். உண்மையான கேப்டன் சொல்லணும் விஜய் செல்வமணி சாரை. ஏன்னா விஜயகாந்த் சார் இருக்கும்போது கேப்டன் அவருக்கு தவிர வேறு யாரும் இருக்காது. ஆனால் இப்போது இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ஒரு கேப்டன் வந்து ஆர்கே செல்வமணி சார் தான். ஏன்னா உண்மை நேர்மை, அவர்கிட்ட உண்மை நேர்மை, அந்த போல்டான டிசிஷன் அதுதான் சார். நீங்கள் கிரேட் சார். அதனால் நீங்கள் வந்து படமும் பண்ணுங்கள், நல்ல அமைப்புகளுக்கு தலைவராகவும் இருங்க. படமும் பண்ணுங்க, நல்ல அமைப்பு தலைவராக இருங்க. இன்றைக்கி வந்து இப்போ இந்த கேப்டன் பிரகா பிரபாகரன் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக அந்த படத்தோட எந்த படமும் போட்டி போடாது, அது மட்டும் நிச்சயம். திருப்பி ஒரு பத்து படம் அதில் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, எனக்கு தெரியும். ஏன்னா படத்தோட ஹீரோ அப்படி, படத்தோட டேரக்டர் அப்படி, படம் அப்படி, அந்த படம் அப்படி. அதனால் இன்னொரு பத்து படம், ஒரு படத்தோட பத்து படத்தோட போட்டி போட்டு அந்த படத்துக்கு அதெல்லாம் இல்லை. இந்த படம் வரும்போது எந்த படமும் வர வராது. ஸோ ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த ரிலீஸ் ரெகுலேஷன் கமிட்டின்றதை ஒன்று வந்து சீரமைப்பு பண்ணி படங்களை எல்லா லெஜண்ட்ஸ் இருக்காங்க, சீரமைப்பு பண்ணி தயவு செஞ்சு அதை ப்ராப்பராக கொண்டு வரணும். அது செல்வமணி சார் நீங்கள் உங்கள் தலைமையில் அதை சீரமைப்பு பண்ணி கொடுக்கணுன்றது என்னுடைய ஒரு ஆசை, கோரிக்கை. ஏன்னா you are the bold man, real man, original. இந்த தமிழ் சினிமாவுக்கு நல்லது நினைக்கிற ஒரு ஆள் நீங்கள். ஸோ இந்த கேப்டன் பிரபாகரன் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். அதில் அதாவது ரீ ரிலீஸில் யாரோ சொன்னாங்க, ரீ ரிலீஸில் மிகப்பெரிய ஒரு சாதனை படைக்க போகுது. நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு வாரம் கேப்டன் பிரபாகரன் தவிர எந்த படமே ஆகஸ்ட் டுவெண்ட்டி செகண்டுக்கு அப்புறம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் மிகப்பெரிய ஒரு ரீ ரிலீஸில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஸோ thank you. அந்த எங்கள் கேப்டனை நாங்கள் மிஸ் பண்ணுறோம். திருப்பி கேப்டனை திரையில் பார்க்கறதுக்குள்ள ரொம்ப சந்தோஷம். டுவெண்ட்டி ஃபிஃப்த்து அவர் பர்த்டே வருது. ஸோ அதுதான் அந்த விஷயத்துக்கு அந்த இந்த கேப்டன் பிரபாகரன் வந்து சரியான படமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்துக்குமே. பிரதர் விஜய் பிரபாகரன் அவர்களுக்கும் நன்றி. Thank you.